அன்பான என் குழந்தாய், நான் உன்னுடைய இயேசு. இப்போது நான் உன்னோடு நேரடியாக பேசுகிறேன். உன் மனதில் இருக்கும் எல்லா கவலைகளையும் பயங்களையும் கேள்விகளையும் நான் பார்க்கிறேன். மார்ச் மாதம் பொதுத் தேர்வு. அந்த நாட்களை நீ எதிர்நோக்கி இருக்கிறாய். சில நேரம் உன் கண்கள் கலங்குது. சில நேரம் என்னால் முடியுமா, போதுமான படிப்பு இருக்கா என்று தோன்றுது. ஆனால் என் அருமை குழந்தாய், கேள், நான் உன்னை தனியாக விடவில்லை. ஒரு நிமிடமும் உன்னை விட்டு நகரவில்லை. நீ படிக்கும் அறையிலும் தேர்வு அரங்கிலும் பேனாவை எடுக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் அருகில் நிற்கிறேன். என் கரம் உன் தோளில் இருக்கிறது. என் சமாதானம் உன் இருதயத்தில் நிரம்பியிருக்கிறது. நீ பயப்படும்போது இயேசுவே என்னோடு இரு என்று மெல்ல சொல்லு. உடனே நான் வருவேன். உன் மனதை அமைதிப்படுத்துவேன். உன் நரம்புகளை தளர்த்துவேன். உன் மூளையை தெளிவுபடுத்துவேன். கடினமான பாடங்கள் வரும்போது, நினைவு மங்கும்போது, ஒரு சின்ன வார்த்தை கூட மறந்து போனாலும் என்னை நம்பு. நான் உனக்கு நினைவூட்டுவேன். நான் உனக்கு ஞானத்தை ஊற்றுவேன். ஏனென்றால் என்னை பலப்படுத்துகிறவருடைய மூலமாய் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. பிலிப்பியர் 4:13. இது உன் வார்த்தை மட்டுமல்ல, என் வாக்குத்தத்தம். தேர்வு தாளை பார்க்கும்போது கேள்விகள் பயமுறுத்தினாலும், நீ சிரமப்படும் போதும் நான் உன்னிடம் சொல்கிறேன், பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவனாயிருக்கிறேன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஏசாயா 41:10. நீ எழுதும் ஒவ்வொரு விடையும் என் கிருபையால் ஆசீர்வதிக்கப்படும். நீ பெறும் ஒவ்வொரு மதிப்பெண்ணும் என் அன்பின் அடையாளமாக இருக்கும். நான் உன்னை வெற்றியின் பாதைக்கு நடத்திச் செல்வேன். உன் எதிர்காலம் என் கைகளில் இருக்கிறது. அது பிரகாசமாக இருக்கும். ஏனென்றால் நான் உன்னை நேசிக்கிறேன். என் குழந்தாய், இனி படி, தைரியமாக தூங்கு, அமைதியாக சாப்பிடு, மகிழ்ச்சியாக ஜெபி, என்னோடு பேசு. நான் கேட்கிறேன், நான் பதில் சொல்கிறேன். தேர்வு நாள் வந்தால் எழுந்து நின்று சொல்லு, இயேசு என்னோடு இருக்கிறார். இது என் தேர்வு, ஆனால் வெற்றி அவருடையது. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் மூளைக்கு ஞானம், உன்